KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் 22ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, மார்கழி மாதம். இன்றைய நாள் நல்ல நேரம், ராகுகாலம், குளிகை, எமகண்டம், கௌரி நல்ல நேரம் ஆகிய விவரங்களை இப்போது தெளிவாக பார்க்கலாம். முதலில் இன்றைய நல்ல நேரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 4:45 முதல் 6 மணி வரை. இந்த நேரங்களில் புதிய முயற்சிகள், சுப காரியங்கள், முக்கிய பணிகளை தொடங்குவது மிகவும் சிறந்தது. அடுத்து ராகுகாலம். இன்றைய ராகுகாலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இந்த நேரத்தில் புதிய தொடக்கங்கள், முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. அடுத்து எமகண்டம். இன்றைய எமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இந்த எமகண்ட நேரத்தில் முக்கியமான வேலைகள், சுப நிகழ்ச்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் தவிர்ப்பது நல்லது. அடுத்து குளிகை காலம். இன்றைய குளிகை காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இந்த நேரமும் முக்கிய காரியங்களுக்கு ஏற்றதல்ல என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது கௌரி நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. இந்த கௌரி நல்ல நேரத்தில் வழிபாடு, ஆன்மீக செயல்கள், மன அமைதி தரும் காரியங்களை செய்வது மிகவும் சிறந்ததாகும். மொத்தத்தில் இன்றைய நாளில் நல்ல நேரங்களை சரியாக பயன்படுத்தி ராகுகாலம், எமகண்டம், குளிகை காலங்களை தவிர்த்து செயல்பட்டால் நாளை சிறப்பாக மாற்றிக் கொள்ளலாம். இந்த மார்கழி திங்கட்கிழமை உங்கள் அனைவருக்கும் மன அமைதி, ஆரோக்கியம், இறை அருள் நிறைவாக கிடைக்க கந்தனருள் சார்பாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம். இப்படியான தினசரி நல்ல நேரம் பஞ்சாங்கம் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் கந்தனருள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள்.